Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், ஒரு அருமையான ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த லட்டு வந்து கடைகள் எல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு சிவப்பு கவுனி அரிசி எடுத்துருக்குறேங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உலர்த்தி வச்சுருக்கிறேன், அதை எடுத்துக்கலாம். இப்போ மண் பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வருங்க. அரிசி வந்து நல்லா பொரிஞ்சு வரும். பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதுதான் நம்மளுக்கு சரியான பதம். இல்லைன்னா பச்சை வாசனை அடிக்கும். நல்லாவே பொரிஞ்சு வரணும். இதை அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். இப்போ பாருங்கள், அதே கடாயில் முக்கால் கப் அளவுக்கு பச்சை பயிறு, முழு பச்சை பயிறு சேர்த்துருக்குறேங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துடலாம். பச்சை பயிர் வந்து நிறம் மாறி வரணும், நல்லா செவந்து வரணும். அது வரைக்கும் வறுத்து விட்டுருவோம். நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வருங்க. கருகிடாமல் நல்லா பக்குவமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லாவே வறுவிட்டுருச்சு. இதையும் தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பாத்திரத்தில் பாருங்கள், கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துருக்கிறேன். இதோட ஈரத்தன்மை போகிற அளவுக்கு ட்ரையாக வறுத்துக்கலாம். நல்லா வறுவிட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாங்க. அதே மண் பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு உடைச்ச வெல்லம், கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். பாகுபதமெல்லாம் தேவையில்லைங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சா போதும். நீங்கள் வெல்லத்துக்கு பொதுவாக நாட்டு சக்கரை கூட சேர்த்து செய்யலாம். வெல்லம் வந்து சுத்தமான வெல்லமாக இருந்தால் வடிகட்ட தேவையில்லை. இல்லைன்னா வடிகட்டி எடுத்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம ஆற வச்சுருக்கிற கவுனி அரிசியும் பச்சை பயிரும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாருக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இது கூட பாருங்கள், வாசனைக்காக ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் முந்திரி பருப்பு கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே ஆற வச்சுருக்கிற வெல்லத்தில் வந்து இதை நம்ம சேர்த்துக்கலாங்க. இது வந்து ஒரு கப்பு வெல்லங்கிறது நார்மலான இனிப்பு. உங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு சுவை அதிகமாக வேணும்னா நீங்கள் ஒன்றே கால் கப் அளவுக்கு வெல்லம் கூட எடுத்துக்கோங்க. ஆனால் கால் கப் தண்ணி சேர்த்தா சரியாக இருக்கும். இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுக்கிற தேங்காய் துருவல் இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம எந்த ஒரு டிஷ்ஷுமே பாருங்கள், மண் பாத்திரத்தில் செய்யும் போது அதோடய சுவையே தனியாக தான் இருக்கும். நம்ம இந்த வெல்லம் பாகே வந்து சரியாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், இது கூட ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். பாகு பார்த்திங்கன்னா சரியாக இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் ஆக ஆக இறுகிடும். அதனால் கொஞ்சமாக காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம உருண்டைகளாக பிடிக்க பிடிக்கவே நம்மளுக்கு வந்து இது நல்லா ஆறிடும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு நீங்கள் நல்லா இலகின பதமாகவே பிடிச்சிக்கோங்க. பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா இலகுன பதமாக தான் இருக்கும். கொஞ்ச நேரம் நீங்கள் வைக்கும்போது பார்த்துட்டிங்கன்னா நல்லாவே நம்மளுக்கு லட்டு சூப்பராக கிடச்சிரும். அவ்வளோதாங்க, ஈஸியான பாசிப்பயிறு கவுனி அரிசி லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரெசிபி மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.